ரொம்ப இப்போ நீங்கள் ஃபுல் ஆஃப் பாசிட்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டான பீப்புளும் இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டி, எதுவுமே பெருசாக இல்லாமல் எது எடுத்தாலுமே முடியாது, எது எடுத்தாலுமே எனக்கு தெரியாது, எது எடுத்தாலுமே எனக்கு கிடையாதுன்ற அந்த சோம்பேறித்தனத்தினாலையும் ஒரு பதில். சிலர் வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிற க்ரைட்டீரியாவும் இருக்காங்க. பட் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறது என்ன?
ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக என்னுடைய பயிற்சியாளர் பார்வையில் ரொம்ப டீப்பாக சொல்லணும்னா மனிதர்களை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஸ்கில் இஷ்யூ, இல்லைன்னா will issue. இப்போ நீங்கள் சொல்கிறது வில் இஷ்யூவில் வரும்.
ம்
இப்போ ஸ்கில் இஷ்யூனா என்னென்னா, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, முடியாது அப்படின்றாருன்னா அவருக்கு வண்டி ஓட்டுற ஸ்கில் இல்லை.
ம்
அதை நீங்கள் அவருக்கு சொல்லி கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் வண்டி ஓட்ட கற்றுக்கிறார். இதுவே நம்ம பார்க்குறோம், சில பேருக்கு வண்டி ஓட்டுறதுக்கான பாசிபிலிட்டியே இருக்காது. ஆனால் ஆர்வத்தில் எதையாவது தெரிஞ்சவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்டு அங்கங்கே போய் டிரைவிங் கிளாஸே போகாமல் கூட போய் கற்று அவங்க வண்டி ஓட்டுறதை நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
அப்போது ஸ்கில் இல்லாமல் இருந்தால் கூட வில் இருந்ததுன்னா ஸ்கில்லை கற்றுக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, சைக்கிள் ஓட்டுறது சின்ன வயசில் எனக்கு ஆர்வம், வண்டியே இல்லை. ஆனால் எப்படியாவது வாங்கி யார்ட்டையாவது மாமாட்ட, சித்தப்பாட்ட, பெரியப்பாட்ட யார்ட்டையாவது வாங்கி கூட அந்த வண்டியை ஓட்டி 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 கீழே விழுந்து கூட திரும்பி கற்றுக்கிட்டோம் இல்லையா? அது வந்து will issue. அது மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படியா சொல்கிறீங்க, நீங்கள் கார் வாங்க போகிறீங்க, வாங்கிடலாம் வாங்கிடலாம், யார் டீசல் போகிறது பெட்ரோல் போகிறது, நீங்கள் அற்புதமான சாதனைகள் படைக்க போகிறீங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் நடக்க மாட்டேது. வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகுது. எங்கே சாமி எல்லாம் சோதனையாகவே வந்துட்டு இருக்கே, எந்த பக்கம் திரும்பினாலும் கண்ணி வெடியாக இருக்குடா சாமி கடவுளேன்ற மாதிரி அது எங்கே பார்த்தாலும் எதிர்மறையாக சொல்கிறாங்க இல்லைங்களா? இது அவங்க வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருந்தாலும் உண்மை என்னன்னாங்க, இது வந்து அவங்க ஆழ்மனதில் நிறைய நெகட்டிவ் ப்ரோக்ராம் ஆயிருக்கு.
ம் ம்
அப்போ என்ன பண்ணணும்னா, ரொம்ப எளிமையான உதாரணம் பாருங்கள். என் கையில் ஒரு ப்ளூ ஒரு கிளாஸ் இருக்குது தண்ணி, இந்த பக்கம் ஒரு தண்ணி இருக்குது. இந்த கிளாஸ் தண்ணி பிளைனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, குடிக்கக்கூடிய தண்ணி. இந்த கிளாஸ் தண்ணியில் இங்கு கொஞ்சம் கலந்துருக்கேன், ப்ளூவாக இருக்குது.
ம்
இந்த தண்ணியை குடிக்க முடியுமா?
முடியாது.
அப்படி குடித்தாலும் வயிறுக்கு உடலுக்கு கேடு தான். அப்போ நல்ல தண்ணி மாதிரி பாசிட்டிவாக எனர்ஜியாக உற்சாகமாக தினசரி கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் பாசிட்டிவாக புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு எந்த போராட்டம்னாலும் அது சரி பண்ணி டெவலப் ஆகிறவங்க இருக்காங்க. எதிர்மறை எண்ணத்தோடு இருக்காங்கல்ல, எதுனாலும் முடியாது எதுனாலும் நடக்காதுன்றாங்கல்ல.
ம்
இப்போ அவங்கள பாசிட்டிவாக மாற்றணும்னா என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த ப்ளூ வாட்டரை நல்ல வாட்டராக மாற்றுறதுக்கு என்ன வழி இருக்குது? ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அந்த ப்ளூ வாட்டரை ஊற்றிட்டு இந்த தண்ணி மாதிரியே பிடிச்சி நல்ல தண்ணி வச்சுக்கலாம், இது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்குங்க, அந்த ப்ளூ வாட்டர் இப்போ உதாரணத்துக்கு நம்ம லைஃப்பில் இருக்கிற ப்ளூ நெகட்டிவ் ப்ரோக்ராமை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, நல்ல விஷயங்களை நல்ல தண்ணியை ஊற்ற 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 அந்த தண்ணி டைல்யூட் ஆகி வெளியில் வருது. இன்னொரு வழி, தண்ணி இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கலங்கி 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 ஒரு கட்டத்தில் இதுவும் தூய்மையான தண்ணியாக மாறிடுது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, வெற்றி பெற்ற மனிதர்களுடைய வரலாறுகள், அவங்களுடைய சாதனைகள் எப்படி இருந்தவர் எப்படி மாறினார். இன்றைக்கி எவ்வளோ நிறைய ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், நிறைய சமூக தளங்களில் நிறைய வருது. அப்போ பாசிட்டிவான மனிதர்களோட அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
யார் கூட பழகுறோமோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் கூட யார் கூடயாவது பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா அவங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் ஆகுதுன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்ல அசோசியேஷன் அர்த்தம். அவங்க கூட போனால் உங்களுடைய எனர்ஜி வேஃபர் மாதிரி எனர்ஜி உறிஞ்சிடறாங்கன்னா அவங்க கூட நீங்கள் கொஞ்சம் டிஸ்அசோசியேட் பண்ணுறது நல்லது.
ம்
இப்போ அந்த மாதிரி பவர் ஆஃப் அசோசியேஷன் மாதிரி நல்ல வார்த்தைகள், நல்ல புத்தகங்கள், இது மாதிரி நிறைய பயிற்சி வகுப்புகள் இப்போ நீங்கள் அட்டன் பண்ணும்போது அந்த பயிற்சி வகுப்பில் ஃபுல்லஸ்ட் பாசிபிலிட்டி, ஃபுல்லாக பாசிபிலிட்டி, பாசிட்டிவ் மட்டும் கிடையாது, பாசிபிலிட்டி பல ஆங்கிளில், பல டைமென்ஷனில், பல மனிதர்கள், பல விஷயங்களை நாங்கள் அங்கே சொல்ல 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 இவருடைய மைண்ட் செட்டு உடையும். ஓ my God, நான் நினச்சதெல்லாம் தப்பு, நான் இப்படி நினச்சிருக்கூடாது, இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இந்தந்த மாற்றங்கள் நடக்குதான்னும் போது அவர் அந்த எதிர்மறை எண்ணங்கள், நீங்கள் சொன்னது 2-3 பாயிண்ட் மட்டும் இல்லைங்க, இன்னும் பல எண்ணங்கள், தற்கொலை எண்ணமாக இருக்கலாம், சோகமான எண்ணமாக இருக்கலாம், வருத்தமான எண்ணமாக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸில் தோற்று அந்த தோத்ததுலேயே மனசை உருகிட்டு இருக்கலாம்.
ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த பிஸ்னஸ்லையும் தோக்காமல் யாரும் ஜெயிக்கலை.
ம்
தோல்வி வந்து வாழ்க்கையினுடைய ஒரு ப்ராசஸ். நீங்கள் தோல்வின்னு சொல்லாமல் அது ஒரு பாடம் நமக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃபார்வேர்டாக போனீங்கன்னா அது மாற்றங்கள் வரும்.
ம் கண்டிப்பா.
அப்போ எந்த எதிர்மறை எண்ணத்தையும் அது முக்கியத்துவம் கொடுக்காம நல்ல மாற்றத்தை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடையலாங்க.
வெற்றி பெறுவதற்கு இந்தந்த வழிகளை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் சொல்ல முடியாது, எடுத்துக்கிறது ஒன்று ரெண்டாக தான் இருக்கும். பட் கிறிஸ்பாக இந்த ஒரு சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பேஸ் வந்து பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்னா அந்த மாதிரியான விஷயம் நல்லாயிருக்கும்.
ஸோ வெற்றி அடைகிறதுக்கு அப்படின்னா இந்த மல்டி ஃபேக்டர்ஸ்னு ஒரு காரணம் சொல்லவே முடியாது.
ஆமாம்.
பல ஃபேக்டர்ஸ் இருக்குது, பல காரணங்கள் சொல்லலாம்.
ம்
அதில் ரொம்ப முக்கியமான பாசிபிலிட்டியாக நான் பார்க்குறது பயிற்சிகள் அப்படின்னு நான். இப்போ உதாரணத்துக்கு இதுவே ஜென்ரல் கொஸ்டினாக இருக்குது. இப்போ நான் வந்து தனி மனித வெற்றி, இல்லை நிறுவன வெற்றி, இல்லைன்னா இப்போ 2-3 விதமாக எடுத்து மாணவர்களுக்கான வெற்றி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தனி மனிதன் ஒரு வெற்றி அப்படின்னா இப்போ நாங்கள் என்னென்னா முதல்ல நான் பர்ஃபெக்ட் அப்படின்றத முதல்ல விடணுங்க. யாருமே நோபடி is perfect இந்த வேர்ல்டுன்ற மாதிரி நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ உங்கள் கரண்ட் சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்க சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, அவங்க என்னால் பண்ணிட்டாங்கன்ற மற்றவங்களை இப்படி கை நீட்டுற பழக்கத்தை முதல்ல ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் தான் பொறுப்பு, நான் என்ன மாற்றிக்கணும். அவங்க காரணமாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி இருந்ததால் தான் அவங்க அப்படி பிஹேவ் பண்ணாங்க, அப்போ நான் மாற்றிக்கணுன்ற எண்ணத்தை கொண்டு வந்துட்டு, உதாரணத்துக்கு நான் வந்து goal achievement கோச்சாக ஒரு நபர்கிட்ட முதல்ல பேச விட்டு கேட்குறது என்னென்னா, அவங்களுடைய லைஃப்பை கேட்டுட்டு முதல்ல நிறைய பேர் வெற்றி அடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இலக்கே இல்லாமல் இருக்காங்க, என்ன வேணும்னே தெரியல.
ம்
நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா கடந்த காலத்தில் நடந்த சோகங்களையும் வருத்தங்களையும் கவலையும் கொண்டு வந்து நிகழ்காலத்தில் வச்சுக்கிட்டு சோகத்தோட வருத்தத்தோட நடந்ததை முடிஞ்சதை அசை போட்டு அதையே ஒரு ஒப்பாரி மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு ஒரு எதிர்காலத்தை கண்ணு முன்னாடி கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு எளிமையாக சொல்லணும்னா, ஒரு 10 லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுங்க, லாஸ் ஆயிடுச்சு, ஆமாம் நான் தான் பண்ணேன், நான் தவறான முடிவு எடுத்துட்டேன், சரியான கம்பெனி சூஸ் பண்ணல, பல ஃபேக்டர்ஸ், ஆனால் கடைசியில் அல்டிமேட்டாக நான் எடுத்த முடிவுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, மேபி இன்னைக்கு இல்லைனாலும் 6 மாதத்துல இல்லைனாலும் ஒரு 2-3 வருடத்தில் 10 கோடி கூட சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இல்லைன்னு 5 வருடமாக லாஸ் ஆச்சு லாஸ் ஆச்சு லாஸ் ஆச்சுன்னு சொல்லி 5 ஆண்டுகளையும் 10 ஆண்டுகளையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு காரணமாயிடுது. அப்போது பொறுப்பை நான் எடுத்துக்கணும், அது ப்ராசஸ் தான் அது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம லைஃப்பில் வெற்றி அடையிறது அப்படின்றது நாம் வந்து நம்மள்கிட்ட என்னென்னலாம் சரி பண்ணிக்க வேண்டியிருக்கு, நான் என்னென்னலாம் மாற்றிக்கணும். இப்போ என்னுடைய பயிற்சியில் நான் என்ன பண்ணுறேன்னா, கோல் செட்டிங் பண்ணிவிட்டு அதை ஒரு 5 ஆண்டு திட்டமாக மாற்றி அதை அடையிறதுக்கு மைண்ட் ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு கோர்ஸ் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ என்னுடைய இது பார்த்திங்கன்னா நியூ you அப்படின்னு ஒரு சூப்பர் தலைப்பு, புதிய மனிதன், new you dream to reality அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன்.
ம்.
மைண்ட் ப்ளூ பிரிண்ட்னு ப்ரோக்ராம் இருக்குது. சக்ஸஸ் டிஎன்ஏன்ற ப்ரோக்ராம். இது எதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரோக்ராம்லாம் வரவங்க வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவாக அவங்க பாஸ்ட்டை வந்து கம்ப்ளீட்லி இந்த பாஸ்ட் அந்த மாதிரி கடந்த காலத்தை என்ன இருந்தாலும் சரி அதை நிறைவு செய்துட்டு புதுசாக எப்படி ஒரு கம்ப்யூட்டர் ரீபூட் பண்ணுற மாதிரி அவங்க மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணி அவங்க சப்கான்சியஸ் மைண்டில் பாசிட்டிவ் ப்ரோக்ராம் பண்ணி அந்த பாசிட்டிவ் ப்ரோக்ராமை அவங்க செயல்படுத்தும் போது பார்த்தா ஒரு அற்புதமான வெற்றி, மகத்தான வெற்றின்றாங்க இல்லைங்களா, அற்புதமான சாதனையாளர்களை அவங்கள உருவாக்கிட முடியும்.
ம்.
அப்போ பண்ண வேண்டியது என்னன்னா, நான் சரியில்லை, இல்லை சமூகம் சரியில்லை, இல்லை எது சரியில்லைன்றதை விட்டுட்டு நான் தான் பொறுப்பு, நான் தான் பண்ணணுன்ற எண்ணத்தோட நீங்கள் தேடலாம் ஆரம்பிக்கணுங்க. எல்லா பறவையும் பார்த்தீங்கன்னா தேடலே இருக்குது.
ம்.
அந்த தேடல் இருக்குது, ஒரு பாசிபிலிட்டியும் கிடையாதுங்க. நைட்டு தூங்க போகிற பறவைக்கு காலையில் உணவு எங்கே கிடைக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த பறவை காலையில் எழுந்திரிச்ச உடனே அது தேடுது, அதுக்கான இரை கிடைக்குது. அப்போ உலகத்தில் ஓரறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் ஒரு அடி முன்னாடி போக முடியாது, பின்னாடி வர முடியாது. மழையோ புயலோ வெயிலோ அந்த மரம் அதே இடத்துல தான் நிற்குது. ஆனால் அந்த மரம் அந்தந்த காலகட்டத்தில் கனிகளை வழங்குது, அது கொடுக்குதுங்க. ஒரு மரம் தன்னம்பிக்கையோடு வருது, வாழுது. ஒரு பறவை தன்னம்பிக்கையோடு வாழுது. அப்போ மனிதனும் தன்னம்பிக்கையோடு வாழணும்னா தேடலை அதிகப்படுத்தி தன்னிட்ட இருக்க மாற்றம், தன்னிட்ட இருக்க குறைகளை சரி பண்ணி வெற்றியை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தாவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை அடைஞ்சாச்சு, இதை பண்ணியாச்சு, இதை பண்ணியாச்சு, இதை அச்சீவ் பண்ணியாச்சு. திரும்பி ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் திரும்பி பார்க்கும்போது எப்படி இருந்தேன்னா எப்படி மாறிட்டேன்ற மாதிரி அவங்க வாழ்க்கை மாறுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இப்போ வெற்றிக்கு வழி நாம தான் முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுக்கு அக்சஸ் பண்ணுற மாதிரி நிறைய பயிற்சியாளர்கள், நிறைய வகுப்புகள், நிறைய மாற்றத்துக்கான நிறைய இது இருக்குது. உங்களுக்கு தேவை என்னவோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் தேடலில் இறங்கினா உங்களுக்கு எனக்கு அக்குபஞ்சர் சார்ந்த விஷயம் தேவையா, இது பயிற்சிகள் நடக்குது.
எனக்கு ஒரு மற்ற இது விஷயம் வேணுமா கற்றுக்க முடியும். எல்லாமும் அவைலபிள் இருக்குது. நம்ம தேடலை தொடர்ந்து ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. வாழ்க்கைன்றது ஒரு பயணங்க. அது அடைந்தால்தான் மகிழ்ச்சின்னு கிடையாது. பயணத்தையும் மகிழ்ச்சியாக பயணத்தையும் நல்ல ஒரு வெற்றிகரமாக நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு அற்புதமான சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியுன்றதான் என்னுடைய செய்திங்க.
சூப்பர். ஸோ மாற்றம், சேஞ்சஸ் வந்துட்டு it starts from within அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் நமக்கு நடந்துட்டு இருக்கலாம், இல்லை அந்த ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ப்ராக்ரஸ் பண்ணி முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்ற அந்த விஷயங்களை வச்சுட்டு மீதி அழுக்க ஒதுக்கிட்டோம் அப்படின்னாலே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஒதுக்கி எங்களுக்காக பல விஷயங்கள் பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you Riya. நீங்கள் ஆக்சுவலாக நிறைய இன்டர்வியூஸ் நான் எடுத்திருக்கேன்.
Thank you.
ரொம்ப கேஷுவலான இன்டர்வியூ தான். ஆனால் ரொம்ப டீப்பான டெப்த்தான கேள்வியை நீங்கள் கேட்டீங்க. உண்மையாலுமே வியூவர்ஸ்க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Thank you, thank you.
Thank you sir. Thank you for joining us.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.